Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி முருங்கைக்கீரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரை வச்சு ஒரு சிம்பிளான பொரியல் தான். ஸோ முருங்கைக்கீரை பொறுத்த வரைக்கும் சூப்பு, பொரியல், கீரை அடை, கூட்டு அப்படி இப்படின்ட்டு நிறைய பண்ணலாம். அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த கீரையை பார்த்தோன்னே எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு. என்னென்னா, எங்கள் தாத்தா அடிக்கடி சொல்லுவார், முருங்கையை நட்டவன் வெறும் கையோடு செல்வான் அப்படின்ட்டு. அதுக்கு என்ன மீனிங்னா, இந்த முருங்கை மரத்தில் இருக்கிற பூவு, காய், அப்புறம் அந்த கீரை, இது எல்லாத்தையுமே அடிக்கடி சாப்பிட்டுட்டு வரவங்களுக்கு எந்த ஒரு நோய் நொடியுமே இருக்காதான். ஸோ அதுக்கு அதுதான் அர்த்தமாக. அது மட்டும் இல்லாமல் இந்த கீரையில் வந்து நிறைய இரும்பு சத்து, கால்சியம், விட்டமின் அப்படின்ட்டு நிறைய சத்து இருக்காம். ஸோ எலும்புக்குமே இது ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்து கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணுறதுனால ஹார்ட்டு சம்மந்தமான ப்ராப்ளம்ஸ் கூட இது வராதான். So weekly twice or thrice எடுத்துக்கிறது அவ்வளோ ரொம்ப ரொம்ப நல்லதான். நான் இன்றைக்கி ஒரு 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு கீரை எடுத்து நல்லா அலம்பிட்டு ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு பொரிஞ்ச பிறகு காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, வெங்காயம் இது போட்டு நல்லா வதக்கிட்டு நான் எடுத்து வச்சுருக்க கீரையை போட்டுட்டு ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி தெளித்து தெளித்து தான் வேக வைக்கணும். தட்டு போட்டு மூடக்கூடாது. வேக வச்சுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். கீரை நல்லா வெந்த பிறகு துருவின தேங்காய் போட்டு இறக்குனீங்கன்னா ரொம்ப டேஸ்டியான சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான கீரை பொரியல் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கண்டிப்பாக வீக்லி ட்வைஸ் ஆர் த்ரைஸ் நீங்கள் சாப்பாடில் சேர்த்துக்கோங்க. பாய் பாய்.